ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் Caroline. Welcome to Rich Food சமையல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கருப்பு உளுந்தும் நிலக்கடலையும் வச்சு ஒரு அருமையான சட்னி தாங்க பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே கீழே இருக்க பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சட்னி இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அனைவரும் விரும்பி சாப்பிட்ற சட்னி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு தேவையான அளவு நல்லெண்ணெயை கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அதுலேயே இந்த கப்பு எடுத்து வச்சுருக்க பாருங்கள், அந்த கப்பால் ஒரு கப்பு உளுந்து எடுத்து வச்சுக்கணும். அதை நல்லா போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அதை ஒரு பிளேட்டில் எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதே கப்பாலே 2 கப்பு நிலக்கடலை எடுத்துக்கணுங்க. நிலக்கடலை எடுத்து அதையும் நல்லா வறுத்து எடுத்து அதையும் பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நான் ஒரு 10 போல் காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். 2 பூண்டு பல், கொஞ்சோண்டு கருவேப்பிலைங்க. அதையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். ஒரு மிக்சி ஜாரில் முதல்ல காஞ்ச மிளகாவையும் கருவேப்பிலையும் போட்டு கொரகொரன்னு அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உளுந்தையும் கடலையும் போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்குவோம். அது ஓரமாக இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பல்லாரி 2 எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி 1, வெங்காயத்தை ஓரளவுக்கு பெருசாக ஒரு மீடியம் சைஸில் அரிஞ்சு எடுத்துக்கிட்டு நல்லா அதே எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் கூட தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சோன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றி இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது போல் நைஸாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சட்னி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம், ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை அப்படியே நம்ம தாளித்து சட்னியில் ஊற்றிட வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி இட்லி செஞ்சு வச்சுருக்கேன். அது கூட தான் சாப்பிட போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் 2 இட்லி சேர்த்து தான் சாப்பிட்லான்னு இருக்கேன். அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த சட்னி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி. யார் யாருக்கு பிடிக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friend.